ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். ஆங்கில புத்தாண்டு பலன் meenarasi அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இந்த ஆண்டு பிறப்பதால் சிவபெருமான் அனுகிரகத்தோடு அனைவருக்கும் சுபயோகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கப் பெறுவீங்க. சம்பத்தும் சகிப்புத்தன்மையும் எப்போதும் கொண்டு வரும் தன்னுடைய தெய்வ பலத்தால் தன்வசம் மற்றவர்களை கவரக்கூடிய திறமை கொண்ட meenarasi அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயம் தரக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகமான நன்மையான பலன்கள் வரிசையாக நம்ம பார்க்கலாம். வேலை மற்றும் தொழில், அரசு வேலை, வெளிநாட்டு வேலை, காதல் கனவு, கல்யாண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், விவசாயம், வீடு மற்றும் வாகன யோகம், குடும்ப வாழ்க்கை, உடல் ஆலோ ஆரோக்கியம், மாணவர்களுடைய கல்வி நிலை என அனைத்து விதமான கேள்விக்கான விடையை தரக்கூடிய ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கக்கூடுங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக கருதப்படுகிறது. புத்தாண்டு பலன் சொல்லும்போது ஒன்பது கிரகங்களின் சஞ்சாரத்தை நாம் பார்க்க வேண்டும். ஆண்டு கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இவர்கள் எப்படி உள்ளார்கள் என்பதை வைத்து பலன் சொல்ல வேண்டுங்க. முதலில் சனி பகவான் இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பகவானாக வருகிறார். அதே டைமில் விரய சனி பகவானாக இருப்பதால் சனி பகவான் சற்று பாதகத்தை செய்தாலும் நிச்சயமாக நேர்மையாகவும் நேரம் தவறாமல் கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டால் முன்னேற்றம் உண்டுங்க. குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி. அவர் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து இரண்டாம் ஸ்தானத்தில் இருப்பது யோகம் தாங்க. அசாதாரணமான அதிர்ஷ்டம் நிச்சயம் தேடி வரக்கூடுங்க. மேலும் சர்ப கிரகங்களான ராகு, கேது இவர்கள் ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் நாகதோஷம் உடம்பை சுற்றிய பாம்பாகவே செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வந்து தேடி தருவாங்க, வெற்றியும் பெறச் செய்வாங்க. மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாத சுழற்சியில் பல மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயம் கொண்டு வருங்க. பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வளர்ச்சி காண்பதற்கு தனக்காரகன் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நிச்சயம் ஆரம்பத்திலிருந்தே அந்த தனபாவத்தை வந்து வலுப்படுத்துவாருங்க. உங்களின் தேவைகளை, அதாவது பண குவியலை சேகரிக்க முடியும். வங்கி கணக்கில் வரவு அதிகரிக்கக்கூடும். மேலும் ஒன்பதுக்குரிய செவ்வாய் பதினொன்னில் உச்சம் பெற்று ஆண்டின் ஆரம்பம் முதலே பாக்கியமும் வலு வலுப்பெறுவதால் நிச்சயம் வளமும் நலமும் அடைவீங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பத்தாம் இடம் ஒருவருடைய வருமானம், தொழில், ஜீவனம், கௌரவம் என்பதை சொல்லக்கூடியது. உங்கள் பத்தாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஸ்தானத்தில் இருந்து மே மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியில் மூன்றாம் இடம் சென்று அமர்வதால் முயற்சி, தைரிய, வீரிய ஸ்தானம் பலம் பெற்று தன்னம்பிக்கையுடன் தொழிலில் வந்து தலை நிமிருவீங்க. வியாபார பிரச்சனைகள் விலகி புதிய தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. சமூகத்தில் பெரிய மனிதர்களின் நட்பு கிடைத்து அதன் வழியே உங்களின் உற்பத்தியும் மார்க்கெட்டிங் திறமையும் வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சிப்படுத்துங்க. பெரும் லாபத்தை வந்து நீங்கள் நிச்சயம் காண்பீங்க. மேலும் சிறு குறு வியாபாரிகள், மருத்துவத்துறையில் உள்ளவர்கள், உணவுத் தொழில் செய்யக்கூடியவர்கள், பால் மற்றும் அரிசி வியாபாரிகள், நகை வியாபாரிகள், நில விற்பனையாளர்கள், ஜவுளி ஆடை விற்பனையாளர்கள், மில் ஆலை தொழிலாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் மற்றும் டிராவல் ஏஜென்சியாளர்கள், பங்குச்சந்தை வியாபாரிகள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு புத்தாண்டில் வந்து புதிய அத்தியாயத்தை கொடுத்து புன்னகை பூக்கக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. புதிய வேலைவாய்ப்பு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இப்படை தோற்பின் எப்படி வெல்லும் என்பதைப் போல தோல்வியின் மூலமே புத்திசாலித்தனத்தை வந்து தேடிக்கொள்வீங்க. ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடிமை தொழிலை வந்து சொல்லக்கூடியது. உங்கள் ஆறாம் இட அதிபதி சிம்ம சூரியன் அவர் ஆண்டின் ஆரம்பம் முதலே பதினொன்றாம் ஸ்தானத்தில் உத்தராயண புண்ணிய காலத்தில் உச்சத்தன்மை அடைவதால் உங்களின் வாழ்வாதாரம் உயரும். வேலையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். நினைத்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. வேலை செய்யும் இடத்தில் வந்து சற்று பதட்டம் வரக்கூடும். நிதானம் தேவைப்படக்கூடுங்க. உயர் அதிகாரியிடம் சற்று காரசாரமான விவாதத்தை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்கள் முதல் கார்ப்பரேஷன் பணியாளர்கள் வரைக்குமே அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மாத வருமானம் மற்றற்ற மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்க கொடுங்க. அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு தேர்வில் ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது ஜூன் முதல் வெற்றிகரமான செய்திகள் தேடி வரக்கூடுங்க. சூரியன் குரு இணைவு சிவராஜ யோகத்தை கொடுத்து அரசு பணியில் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆசிரியர் பணி, காவல்துறையில் இருப்பவர்கள், வங்கி வேலையாட்கள் செய்யக்கூடியவர்கள், மேலும் பல்வேறு துறையில் வந்து முயற்சி கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பணி நியமனம் இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீங்க. விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு நிலம், பூமி, விவசாயம் இதன் அதிபதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய், புதன், சனி இந்த மூவருமே நன்றாக இருப்பதால் ஆண்டின் முதல் பகுதியில் விளைச்சல் அதிகரிக்கக்கூடும். விவசாய திறன் மேம்படும். நிலத்தின் வழியே விளைகின்ற காய்கனிகள், பயிர்கள் லாபத்தை நேரடியாக உங்களுக்கு கொடுக்குங்க. விவசாய கடன் முக்கியமாக தள்ளுபடி தள்ளுபடியாகவே இருக்கக்கூடும். வெளிநாட்டில் வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடும் சரிவுகளை சந்தித்து வந்த உங்கள் தொழிலில் திடீர் திருப்பங்கள் தரக்கூடுங்க. தொடர் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து முன்னேற்றம் அடைவீங்க. பத்தாம் வீட்டின் அதிபதி ரெண்டில் குரு பகவான் இருப்பதும் சுக்கிரன் ஆண்டின் நடுப்பகுதியில் உச்சம் பெறுவதும் மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். நல்ல வருமான வசதியை பெருக்கி கொடுக்கும். நிரந்தரமான குடியுரிமை குடியுரிமையும் கிடைக்கப் பெறுவீங்க. வெளிநாட்டில் வேலைக்காக முயற்சி செய்யும் உங்களுக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று நிற்க அந்நிய தேசம், சர்வதேச நாடுகளில் Singapore, Malaysia, U K, U S, Canada போன்ற இடங்களில் நிச்சயம் வேலை கிடைக்கப் பெறுவீங்க. இந்த ஆண்டு மனமகிழ்ச்சியும் உங்களுக்கு நிச்சயம் வரக்கூடுங்க. திருமணம் போன்ற சுபகாரியங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் துவக்கத்திலிருந்தே குரு பலன் இருப்பதும், ஏழாம் வீட்டின் அதிபதி கன்னி புதன் அவர் வந்து களத்திர ஸ்தான அதிபதி. ஜனவரி முதல் புதன் ராசிக்கு பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் நல்ல ஸ்தானங்கள் பலம் பெறுவதும், ஏழில் கேது பகவான் நின்று மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சியில் தன் ஐந்தாம் பார்வையாக அந்த கேது பகவானை பார்ப்பதால் இல்லற வாழ்வில் இனிமை காண்பீர்கள். மனதிற்கு பிடித்த மன மன வாழ்க்கை வந்து நிச்சயம் அமைய பெறுவீங்க. தெய்வீக பந்தம் என்னும் சொல்லக்கூடிய கல்யாண உறவுகள் காட்சிகளாக கண்முன்னே நடந்துருங்க. இந்த ஆண்டு இளைவாளை தலைவிருந்து அளிப்பீங்க. முதல் திருமண வாழ்க்கை தோல்வியுற்றவர்களுக்கு நிச்சயம் இரண்டாவது திருமணம் நடைபெறுங்க. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா வறுமையின் கோரப்பிடியில் இருந்தாலும் அடிக்கடி வம்பு சண்டை, மன அழுத்தம், மனப்பிரிவை தந்தது. கோர்ட்டு கேஸ் விவாகரத்து என தொடர்ந்து நீடிக்கும் பிரச்சனைகள் இந்த ஆண்டு சற்று குறையக்கூடும். அதே நேரத்தில் அதிகமாக விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும். ஏன்னா ஏழரை சனி பகவான் ஒரு பக்கம் இருக்கின்றார். மேலும் ராசியில் ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் சோதனைகளை கடந்து சாதனை படைப்பதற்கு ஏற்ற காலமாகவே இருக்கக்கூடும். பொறுமை நிச்சயம் தேவைங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள், சண்டைகள், காதல் வெறுப்பு, துரோகம் என்று சரிவுகளை சந்தித்த காதல் உள்ளங்கள் சுக்கிர பகவான் காதல் கனவை வந்து நிச்சயம் அளிப்பாருங்க. அவர் உங்கள் ராசியில் மார்ச் முதல் உச்சமடையும் போது உங்களின் காதல் உறவுகளை அன்போடு இணைப்பார். காதல் இசை உயிரினில் பாய்ந்து ஓடக்கூடும். அழகான காதல் அதிசயமான ஒன்றாகும். உங்கள் காதலை மீண்டும் நீங்கள் பதிவு செய்யக்கூடிய காலகட்டமாகவே இருக்கக்கூடும். ஒருதலை காதலும் வெற்றி பெறக்கூடுங்க. பெற்றோர்களுடைய முழு சம்மதம் கிடைக்கப்பெற்று காதல் கொடி உங்கள் கோட்டையில் நிச்சயம் பறக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கக்கூடும்.
மாணவர்களை பொறுத்தவரையில் பிடிவாத குணங்கள் விலகி பிடித்த பாடப்பிரிவில் முதல்நிலை மாணவராக வருவதற்கு ஏற்ற ஆண்டாக இருக்கக்கூடும். குரு பகவான் இரண்டில் நிற்க, ஆண்டின் பிற்பகுதியில் மூன்றாம் இடத்தில் நிற்க, உங்களுடைய முயற்சியால் இளங்கலை மற்றும் முனைவர் பட்டம் ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் தொடரும் ஆண்டாக இருக்கக்கூடும். கல்லூரி மாணவர்கள் குதூகலமாக இருப்பீங்க. படிப்பு மற்றும் விளையாட்டு அனைத்திலுமே வந்து ஜெயித்து காட்டுவீங்க. எதிர்கால திட்டங்களையும் கனவுக்கான அஸ்திவாரம் போடக்கூடிய ஆண்டாகவே உங்களுக்கு இருக்கக்கூடுங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் குரு புத்திரகாரகன் மற்றும் உங்களுடைய பூர்வ புண்ணியம் ஐந்தாம் இடம் கடகச்சந்திரன், இந்த இருவருமே உங்களுடைய ராசிக்கு தொடர்பு பெறும்போது நிச்சயம் குரு பலனும் தற்போது இருப்பதால் குலம் செழிக்க இந்த ஆண்டு தம்பதியர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கப் பெறுவீங்க. தெய்வீக அருளுடன் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மிகுந்த மனமகிழ்ச்சி அடையும் ஆண்டாகவே தம்பதியர்கள் இருப்பீங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சிறப்பான துவக்கம் இந்த ஆண்டு ஏற்படுங்க. சுகஸ்தானம் என்னும் சொல்லக்கூடிய நாலாம் இடம் உங்களுடைய அடிப்படை வசதிகள் மற்றும் சுபகிரகங்கள் வந்து நன்றாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான பசுமையான வாழ்க்கையை வந்து வசதியப்படுத்தி கொடுக்குங்க. சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேந்திர பலத்துடன் இருப்பதாலும் சுக்கிரன் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தாலே போதுங்க. அவர் வந்து திக்பலம் பெற்று உங்களுக்கு நிச்சயமாக உறுதியான முடிவுகள் மூலயமாக புதிய வீடு, நிலம், பூர்வீக சொத்து, புதிய வாகனம் என தொடர்ந்து நன்மையான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செல்வ சேர்க்கையும் சுற்றுச்சூழல்களும் உங்களின் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுங்க. பெண்களுக்கு சிறு சேமிப்பு திட்டத்தின் வழியே நகை சீட்டு, ஆபரணம், தங்க நகை சேர்க்கை அதிகரிக்க கூடுங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஆண்டின் ஆரம்பம் முதலே போராட்டங்கள் காணப்பட்டு பின்பு ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ராசியில் ராகு பகவான், சனி பகவான் விரயத்தில் இருப்பதால் மருத்துவ செலவு ஏற்படும். மூட்டு வலி, நரம்பு தொந்தரவு போன்ற பிரச்சனைகளும், இருதய அறுவை சிகிச்சை, ஸ்கேன், எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன் இதெல்லாம் வந்து மருத்துவ செலவு வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. சீரான உடற்பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் நிச்சயம் தேவைப்படும் ஆண்டாகவே இருக்கக்கூடும். எட்டாம் எண்ணை வரைந்து அதில் வந்து தினந்தோறும் நடந்து வாருங்கள். கலைத்துறையில் உள்ள நண்பர்களுக்கு சுக்கிரன் ஆண்டின் முதல் பகுதியில் வந்து ராசியில் உச்சம் அடைவது உங்களுடைய உச்ச அந்தஸ்தை வந்து நிச்சயம் கொடுப்பாருங்க. முதலிடம் வந்து நீங்கள் பிடிப்பீங்க கலைத்துறையில். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல தீர்வும் தெளிவும் காண்பீர்கள். இயலிசை நாடக குழுவினர்களில் சின்னத்துறை, வெள்ளித்திரை வெள்ளித்திரையில் இருப்பவர்கள் அனைத்து துறைகளிலும் உள்ள நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு பாராட்டும் விருதும் கிடைக்கப்பெறும் ஆண்டாகவே இருக்கும். ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு நல்ல வருமானத்திற்கு வழிவகை செய்வார். ஏனென்றால் இரண்டாம் இடத்தில் அவர் இருந்தாலே உங்களுக்கு சௌகரியமான வாழ்க்கையை நிச்சயம் அளிப்பாருங்க. அரசியலில் உள்ள நண்பர்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு ராஜகிரகங்கள் உங்களை இந்த ஆண்டு சிறந்த தலைவராக மாற்றுவாங்க. கட்சியில் புதிய தலைமை பதவி கௌரவம் ஏற்படுங்க. ஆண்டின் பிற்பகுதியில் மே மாதத்திற்கு பிறகு அரசியல் களம் சூடுபிடிக்கும். உங்களின் விருப்பம் போல புதியதொரு வளர்ச்சியை வந்து அரசியலில் கொண்டு வருவீர்கள். மக்களின் மனதில் வந்து நீங்காத இடமும் நீங்கள் பிடிக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டு மீன ராசியினருக்கு விடியும் வானம் என்றும் நம்மால் முடியும் என்றும் உங்களை நம்புங்கள். வெற்றி உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைக்குங்க. பொது வழிபாடு, சிவ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் குரு பகவான் தரிசனம் வியாழக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். மற்ற சர்பகிரகங்கள் வழிபாடான நாக சந்நிதி வழிபாடு செய்து வாருங்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன திசை நடந்து கொண்டுள்ளது, என்ன புத்தி நடக்கிறது, அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த கோச்சார பலன் நூறு சதவீத வெற்றியை நிச்சயம் தருங்க.
முடிந்த அளவிற்கு ஏழை மக்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கும் அன்னதானம், கல்விதானம் செய்யுங்கள். தர்மம் வெல்லும், கர்மம் வந்து விலகக்கூடும். தர்மத்தின் வழியே செல்ல தான் உங்களுக்கு வந்து கர்ம வினை நிச்சயமாக விலகக்கூடும். நலம் பெறுவீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.